வணக்கம். தேர்தல் சமயத்தில் திடீரென aalunar rn Ravi அவர்கள் செய்த செயல், திரும்பி பார்த்த முதலமைச்சர் stalin. அப்படி aalunar rn Ravi அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் aalunar rn Ravi அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வருகிறது. அரசு விழாக்களில் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை ஆளுநர் தெரிவிப்பதாகவும் தமிழக அரசுக்கு எதிராக கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தொடர்ந்து விமர்சித்து வருகின்றனர். மேலும் ஆளுநர் தமிழக அரசின் செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டை போட்டு வருவதாக நீதிமன்றத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றமும் ஆளுநரின் செயல்பாட்டிற்கு கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் நாளைய தினம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக தேர்தல் ஆணையம் பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதனிடையே aalunar rn Ravi அவர்கள் தன்னுடைய ஓட்டுரிமையை தமிழகத்திற்கு மாற்றியிருக்கிறார். அதேபோல் aalunar rn Ravi அவர்களது மனைவி திருமதி லட்சுமி ரவி அவர்களும் தனது ஓட்டுரிமையை தமிழகத்திற்கு மாற்றியிருக்கிறார். அதன்படி நாளை காலை பதினோரு மணி அளவில் aalunar rn Ravi அவர்கள் மற்றும் ஆளுநரின் துணைவியார் திருமதி லட்சுமி ரவி ஆகியோர் சென்னை வேளச்சேரி சாலையில் உள்ள அட்வென்ட் கிறிஸ்துவ நடுநிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தங்களது வாக்கினை பதிவு செய்ய இருக்கின்றனர். aalunar rn Ravi அவர்கள் தனது ஓட்டுரிமையை தமிழகத்திற்கு மாற்றியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட திமுகவினரின் கவனத்தை இது வெகுவாக ஈர்த்திருக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது இதற்கு முன்பு தமிழகத்தில் ஆளுநர்களாக இருந்த ரோசையா, சுர்ஜித் சிங் பர்னால் ஆகியோர் தங்களது வாக்குகளை ஆந்திரா மற்றும் பஞ்சாபில் வைத்திருந்தனர். வாக்குப்பதிவு அன்று தங்களது மாநிலத்திற்கு சென்று அவர்கள் வாக்களிப்பார்கள். ஆனால் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த rn Ravi அவர்கள் தனது வாக்குரிமையை தமிழகத்திற்கு மாற்றியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக திமுகவிற்கு எதிராக தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்து வரும் aalunar rn Ravi அவர்கள் தனது வாக்குரிமையை தமிழகத்திற்கு மாற்றியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நாளை தினம் aalunar rn Ravi அவர்கள் வாக்களிக்க உள்ள தென்சென்னை மக்களவைத் தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழச்சி தங்கபாண்டியன், ஜெயவர்தன், தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட பல வேட்பாளர்கள் களத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. aalunar rn Ravi அவர்களை ஆளுநர் பதவியிலிருந்தே நீக்க வேண்டும் என திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் வலியுறுத்தி வரும் நிலையில் aalunar rn Ravi அவர்களோ தனது வாக்குரிமையையே தமிழ்நாட்டிற்கு மாற்றியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.